ஏட்டி என்ன நான் சொன்னது உண்மைதானே? எனக்கு டவுட்டா இருக்கா அக்காளே. இப்ப அவன் என்கிட்ட ஒழுங்காவே பேச மாட்டேங்கா அக்காளே. அக்காளே பயமா இருக்கா அக்காளே. எதுக்கு பயப்படுக? உன் மாப்பிள்ளை அப்படி இருந்தாலும் சின்ன பொண்ணு அப்படி கிடையாதுன்னு நினைக்கேன். அவ பாவம் தானே. யாருக்கு தெரியும்? அவளுக்கு தெரியாமலே ஃபாலோ பண்ணிட்டு கிடப்பான். அவ பெரிய உலக அழகி பத்தியா? இரு இரு, கொஞ்சம் பொறு. சண்டை கிண்ட போடப்படாது இங்க வச்செல்லாம். இந்த மங்காத்தா இருக்கதானே செய்யும். என் தங்கச்சிக்கு வாழ்க்கையை காப்பாற்ற முடியாது என்னால. அக்காளே எனக்கு இந்த மொட்டைன்னு நினைச்சா பயமா இருக்கா அக்காளே, ரொம்ப பயமா இருக்கா அக்காளே.
ஏக்கா
இவளை எதுக்கு அக்காளே வர சொன்னா? இரு இரு, ஒரு காரியமாதான். சாப்பிட்டியாமா?
எங்க சாப்பிடறதுக்கு? இவ கூட ஒருத்தி தெரிஞ்சா அவளை காணவே இல்ல. அவ வந்த பிறகுதான் சாப்பிட போனோம்.
யாரு? சின்ன பொண்ணு?
ஆமா அவளே தான். எங்கேயாவது நீங்க பாத்தீங்களா அவளை?
நாங்களும் பார்க்கல. அவ வேற எங்க போவா? இங்கே சாப்பிட போயிருப்பா. இத பேசதான் கூப்பிட்டியோ? எட்டி அவசரம் கொடுக்க கொஞ்சம் இரு. வாங்கிட்டேன், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் பாத்துக்கமா.
என்ன சொல்லுங்க?
இந்த சின்ன பொண்ணு இருக்கல்ல?
ஆமா,
சின்ன பொண்ணுக்கு பின்னாடி என் தங்கச்சிய வீட்டுக்கார சுத்தியாவ. அக்காளே என்னடி அவி சுத்தி நீ கண்டியா? அவி அப்படி ஒண்ணு சுத்த மாட்டாவ. நீ சந்தேகம் தானே பட்டா? நானும் சந்தேகம் தான் பட்டேன். என்ன உறுதியாவல இப்பவே அவி சுத்தியாவன்னு சொல்லியா? எட்டி கிறுக்கி, உன் மாப்பிள்ளை சுத்தினதை என் கண்ணால கண்டு தானே சொன்னேன். இனி உறுதி உறுதின்னு சொன்னா உனக்கு மனசு கஷ்டப்படுமேன்னு நான் சொல்லாம இருக்கேன். உன் மாப்பிள்ளை சின்ன பொண்ணுக்கு பின்னாடி லோலோன்னு அலைஞ்சதை நான் என் கண்ணால பார்த்தேன். அக்காளே யா அக்காளே, இவன் இப்படி பண்ணியா? இவனை நம்பிதானே அக்காளே நான் இருக்கேன். என் வாழ்க்கையே இந்த மொட்டையன்னு சொல்லி மொட்டையனுக்காண்டி வாழியா அக்காளே. எட்டி நீ சும்மா இரு, நான் பேசிட்டு இருக்கேன்ல, இரு. நான் அந்த சின்ன பொண்ணு கொண்டே பிடிச்சி வெட்டி விடுவேன் அக்காளே. எட்டி கொஞ்சம் இரு.
நீங்க என்ன சொன்னீங்க? சின்ன பொண்ணுக்கு பின்னாடி இவிய மாப்பிள்ளைய சுத்தாவ?
ஏ சின்ன பொண்ணுக்கு முதல்ல பார்த்தது அவனை தானே. சின்ன பொண்ணு அவனை வேண்டான்னு சொன்னாலதான் என் தங்கச்சி அவன் கல்யாணம் பண்ணான்.
அட பாவியல்களா, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லலையே. எம்மா எவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. உமா,
ஏமா
என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லணும்.
சும்மா இரு, யாருக்கிட்டையும் சொல்லாத. நீ சின்ன பொண்ணை கொஞ்சம் நோட் பண்ணிக்க சரியா? எங்களுக்கு சின்ன பொண்ணு மேல சந்தேகம் இல்ல. சின்ன பொண்ணு எப்படியுமே அவனை பின்னாடி வர்றது தெரிஞ்சுனா கொன்றுப்பா. ஆனா சின்ன பொண்ணு தெரியாம தான் அவன் தெரியான்னு என்ன தோணும். இல்ல சின்ன பொண்ணு தெரியாம எப்படி அவன் ஃபாலோ பண்ண முடியும்? கொஞ்சம் கவனிச்சுக்கமா. சின்ன பொண்ணுக்கு நடவடிக்கை லைட்டா கவனிச்சுக்க. சின்ன பொண்ணு இருக்க இடம்லாம் இவளுக்கு மாப்பிள்ள மொட்டை வந்தாமலே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருமா.
ஆ சரி, யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன்.
யார்ட்டையும் சொல்லிடாதம்மா.
படுபாவி, எந்த மொட்டையிலும் காட்டுதான் எங்களெல்லாம் அப்ப கலத்தி விட்டுரு தெரியாலோ? சீ.
எட்டு நீ அழாத, எட்டு நீ அழாத. நம்மள அழ வைக்க பிறந்தவிய, நம்ம அழப்படாது. ஓடாத டீ கண்ணீரதோட. அக்காளே அக்காளே அக்காளே, அழாத அழாத.
என் கண்மணி காதோடு என் பாட்டுக்கு எப்போதுமே நீ முதல் வரி. வெத்து வெத்து வெத்து, என்ன பாருங்க, எதுக்கு திரும்பி இருக்கிறீங்க? நீ எதுக்கு வந்த? வந்து யார் சொன்னது நான் இங்க இருக்கேன்னு? வெத்து கள்ள பயல, விண்மீனு பா விண்மீனு. வெத்து வெத்து, ஒருக்க திரும்பி போய் பாரு, பாருங்க. எனக்கு வெக்கமா இருக்கு, போ. எதுக்கு வெக்கம்? ஏ வெத்து லூசு. போ விண்மீனு. எங்க அம்மா நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாவ தெரியும்ல? உங்களுக்கு தெரியும். அதனால தானே இப்படி திரும்பி திரும்பி ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடுறீங்க. ஆமா. வெத்து, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் வெத்து. என்கிட்ட அனீஸ் மாமா சொன்னதுல இருந்தே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. எங்கெல்லாம் குதிச்சு ஓடி இருக்கேன் தெரியுமா? பக்கத்துல ஒரு பிள்ளையார் கோயில்ல இருந்து அங்க போய் இவ்வளவு நேரம் கமந்து அடிச்சு கிடந்து கும்பிட்டு இருக்கேன். நான் உனக்கு அவ்வளவு ஸ்பெஷலா? ஆமா, பின்ன நீங்க எனக்கு ஸ்பெஷல் இல்லாம வேற யார் எனக்கு ஸ்பெஷல்? நடிக்காத. இப்போ உங்க அம்மா வேற கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாவே, இனி உங்க அம்மையும் உங்க அப்பாயும் தானே உனக்கு ஸ்பெஷல். அப்படி சொல்லாதுங்க, எனக்கு நீங்களும் ஸ்பெஷல் தான். சரி போங்க, நான் போறேன். இனி அடுத்தது கல்யாணம் தான். பி பி டும் டும் பி பி டும் டும். எங்க அம்மாவை பார்த்து நான் thanks சொல்ல போறேன். பாய். வாங்க. கடவுளே, என்ன சந்தோஷமா இருக்கு மனசெல்லாம். ஏன் கண்ணு முன்னாடி இதெல்லாம் நடக்குது? ஏன் அடி வயிறு கொழுந்து விட்டு எரியுது, பத்திட்டு எரியுது, எரியுது, பத்திட்டு எரியுது. சரி, கோணம் வேற அழுதுட்டு போச்சு. எதுக்கு அழுதுன்னு போய் கேட்டு சமாதானப்படுத்துவோம். இங்க வந்து அழுதுட்டு இருந்த அப்புறம் முனியம்மா நம்மள உயிர் எடுத்துரும். என்னாலதான் அழாது. அழாத சோபி, சோபி ஏன் மக்களே அழைய அழாத மக்கா. சோபி அழாத சோபி, உங்க அண்ணனை நினைச்செல்லாம் இப்படி அழுதுட்டு இருக்க. போங்க எல்லாரும். ஏ சோபி, ஏன் மக்கா எதுக்கு அழியா? ஜீவோ வர சொல்லட்டா? அவன் ஆறுதலா பேசுவான்னு சிரிக்க வைப்பான். ஒருத்தர் வராண்டாம், யாரும் என் கண்ணு முன்னாடி நிக்காதீங்க, போங்க. என்னை ஏன் எல்லாரும் வந்து சமாதானப்படுத்துறீங்க? நான் சமாதானமே ஆக மாட்டேன். நான் இந்த குளத்திலே உழ போறேன். நான் வர மாட்டேன் வீட்டுக்கு. எல்லாரும் என்னை விட்டுட்டு போங்க ஊருக்கு. இங்க என்ன ஒரு பெரிய டிராமாவே நடக்குது, நாடக காட்சி அரங்கேறுது. இங்க என்ன நடக்கு? உன்னை ஏன் வர சொன்னது? ஃப்ராடு நாய, போயாம்ல. கல்யாண ஆசை வந்திருக்கு நாய்க்கு. எல்லாத்துக்காரனும் இவன் தாங்க. இவன்ட்ட என்னன்னு கேளுங்க. கல்யாணம் பண்ணணுமா கல்யாணம்? இப்ப என்னத்தை கிழிச்சு சாதிச்சுட்டான்னு சொல்லி உனக்கு கல்யாணம். எம்மா, நீ இப்ப எதுக்கு சத்தம் போடியா? எம்மா, நீ இப்ப எதுக்கு சத்தம் போடியா? மீனா நிக்காம கேவலப்படுத்தாத. நீ திருந்த மாட்டா பத்தியால? போலங்க போல. அனிசு, என்னத்தை கிழிச்சுட்டான்னு சொல்லி உனக்கு கல்யாணம்ல? ஆ? கரெக்ட் ஏஜ்ல உங்க மைவாக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி வச்சியல்ல. அவன் வேலைக்கு போனான், என் பிள்ளைய உன்னையும் கம்பேர் பண்ணாத. அவன் வேலைக்கு போனான், அதெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சேன். உனக்கு இந்த அசிங்கம் தேவையால? சீ, கல்யாணத்துக்காண்டி சண்டை. இதுக்காடி அழுதுட்டு இருந்த. சீ.
போயிட்டா.
வா வா, இதுலயே இருந்தா அழுதுட்டு தான் இருப்பா. வா அத்தை கூட வா, அத்தையை கையை பிடிச்சிட்டு வா, உன் தள்ளி போய் இருப்போம் வா.
நீங்க போங்க.
நீங்க போங்க, ஒண்ணும் இல்ல. இவ்வளோ இருக்கு, நீங்க ஏச்சும் வாங்குறீங்க, நீங்க போங்க. சரிக்கா நான் போறேன். அப்போ பிள்ளைகளோட உள்ளதுவா சொன்னவனே கேட்கணும், இது அழுதுகிட்டே இருக்கு. எல்லாத்தையும் காரணம் நீ தானே, சமாதானப்படுத்தல இவள.
ஏம்மா, நான் சமாதானப்படுத்ததாம்மா வந்தேன். அது சமாதானம் ஆவது போலயாம்மா இருக்கு. எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்கு? ஆ? எதுக்கு அழுவு? உனக்கு கல்யாணம் ஒரு கேடு. இது துப்பக்கூடிய வாய் இருக்காது பாத்துக்க. நீ இவன் 100 பவுன் போடுவான் போடுவான் ஆசை காட்டி ஆசை காட்டி இப்ப இந்த நாயை தெரு கோடியில நிக்க வச்சிரும் போலுக்கு. கல்யாண ஆசையில சுத்தி திரியுது. ஏட்டி கோணவை கிறுக்கி, என்ன கேவலப்படுத்தாத. ஏட்டி, இன்னும் கல்யாணமே பண்ணலடி, என்ன விட்டுரு. என்ன இப்படி சொல்லாதடி. உனக்கு இப்ப என்ன டீ பிரச்சனை? இல்ல கல்யாணம் பண்ணலடி. இப்பவே நான் ஃபாதரா வேணா போறேன் டி. ஃபாதர் ஆவதுக்கு என்ன படிக்கணுமோ, நான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் போய் பாவ மன்னிப்பு கேட்டுட்டு நான் படிச்சுட்டு போயிறேன் டி. ப்ளீஸ் டி, நீ வந்து ஊத்த கண்ணீர் நாத்த கண்ணீரை வடிக்காத டி, ப்ளீஸ் டி.
ஒரு மாதிரி படம் கட்டாதல.
படமா இரு. ஹலோ, ஹலோ கேக்குதா? நான் உங்க யூனிவர்சிட்டியை கூகுள்ல பார்த்தேன். இந்த நமது சன்னியாசியே போறதுக்காண்டி என்ன படிக்கணும்? உங்ககிட்ட அந்த கோர்ஸ் இருக்கா? ஆமா, அந்த கோர்ஸ்ல அனீஸ்னு மட்டும் எழுதியிருப்பீங்களா? ஆமா. ஃபீஸ் எவ்வளவுன்னு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் ஜிபே பண்ணுறேன். போயிருவேன் சரியா? கேக்குவா? சரி சரி சரி, எவ்வளவு ரூபான்னு அனுப்புங்க, எங்க அம்மாட்ட வாங்கி ஜிபே பண்றேன். அது மட்டும் கோணவாய் கிறுக்கி, ஏ கோணவாய், நீ கல்யாணம் பண்ணிட்டு நான் சந்தோஷமா இரு சரியா? பிள்ளை குட்டி எல்லோடி, நான் உனக்கு 100 பவுன் தரேன், 100 பவுன். இனி ஒண்ணும் கிடையாது, நான் சன்னியாசியே போப் போறேன், என்ன விட்டுருங்க. ஏதோ ஒரு அவசரத்துல போன் பண்ணி பேசிட்டு தாய போகலையா வாழ்க்கையில கபடி தான் விளையாடியாவ.
பாட்டி அதான் சொல்லியாச்சுல, வா. கொப்பை உனக்கு 100 பவுன் போடுவாரு, வா. தங்கத்துக்கு விலை கொஞ்சம் நெஞ்சம் தானே விக்குது, கவரிங்காத வாங்கி போட்டு தொலையேன் வா.
ஏ அப்பா, எவ்வளோ வீடு இருக்கு. இதுல ஒரு வீடு கிடைச்சா இந்த ஜோக்கு இந்த கிழவி ரெண்டு பிள்ளைகளோட தப்பி கொஞ்ச நாள் இங்க ஜாலியா வாழ்ந்துட்டு போலாம். இந்த இடம் எவ்வளோ கூலிங்கா அழகா இருக்கு.
சின்ன பொண்ணு தனியா தான் உட்காந்துருக்கா. இதுதான் கரெக்ட் சமயம். சும்மா போய் பேசி பார்ப்போம்.
சின்ன பொண்ணு
சீ, எவா இவ?
எங்க போனா சின்ன பொண்ணு? நானும் சாந்தியக்காலும் உன்ன வலை போட்டு தேடணும், நீ கிடைக்கவே இல்ல.
அதை ஏன் கேக்குறிய? என் மாப்பிள்ளைக்கு திடீர்னு கிறுக்கு வந்துட்டு என் மேல லவ் கிறுக்கு. ஒரே ஃபாலோயிங்கு ஃபாலோயிங்கு ஃபாலோயிங்கு. என்ன கூட்டிட்டு பீஸா கடைக்கு போனாருக்கு. நானும் நல்லா ருசியான பீஸா வாங்கி தருவாருன்னு பார்த்தா மொக்க பீஸா. என்ன செய்ய, கிடைச்சதுக்கு தின்னுக்கிட்டு வந்தேன்.
பாத்தியா, ஒத்தைக்கு போய் வாங்கி தின்னுட்டு வந்திருக்கா.
எக்கு என் மாப்பிள்ளைகிட்ட சொன்னேங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வரேன், ஆளுக்கு ஒவ்வொரு பீஸ்னாலும் தும்பாவனு. அவரு தான் ரொமான்டிக்கான பிளேஸு, நம்ம ரெண்டு பேரும் தான் போகணும்னு சொல்லி கூட்டிட்டு போனாருக்க. ம்
வா சின்ன பொண்ணு.
எப்படியும் செல்வானே உங்க கூட வரையாக போறாவ, நீங்க தனியாக தான் வரணும். அப்புறம் உங்களுக்கு கஷ்டமாலாம் இருக்கும். அங்கே எல்லாரும் கப்புள்ஸாக வந்திருந்தாவக்க.
அவன் என் கூட மட்டும் இல்ல, ராணிய கூட பார்த்து பேச முடியாம பண்ணிட்டேன்.
என்ன பண்ண நீ?
அவனை ரூம்குள்ள போட்டு பூட்டிட்டேன் சின்ன பொண்ணு. அவனை பாதுகாக்க என்னால முடியல.
சரி கடந்துட்டு போட்டு. சரி சாந்தி அக்கா எங்க?
அந்த மொட்டை ஏதோ பேசணும்னு கூப்பிட்டு சின்ன பொண்ணு, அதான் போயிருக்காவ. சின்ன பொண்ணு, இந்த வீடெல்லாம் அழகா இருக்கு பத்தியா சின்ன பொண்ணு?
அதாங்க நானும் பார்த்துட்டு இருக்கேன். இங்கெல்லாம் வீடு எவ்வளோ ரூபாய்க்கு விற்குமோ?
சின்ன பொண்ணு, 10,000 ரூபா 15,000 ரூபானாலே நம்மளால வாங்க முடியாது, நம்மளே பிச்சைக்காரி அழுவ.
ஆமாக்கா, என்ன செய்யுதுக்கு? சரி, நம்மளால பார்க்க மட்டும் தான் முடியும், பார்த்துக்கிடுவோம்.
அழகா சின்ன பொண்ணுகிட்ட பேசியிருப்பேன், வந்துட்டா.
இங்க இருக்கேன். சீ, இந்த நாய் இங்கே இருக்கு. இவன் இங்க இருப்பான்னு தெரிஞ்சா நான் வந்திருக்கவே மாட்டேனே.
என்ன இத்தனை பேர் இருக்காவ? ச்சே.
அட முட்டையா, முட்டையை நீங்க தான் சுத்தியா?
சரி, நம்ம பேருவோம், இனி பிறகு வருவோம்.
என்ன சாந்தியக்க முறைச்சிட்டு நிக்கிறிய?
வாங்கிட்ட எனக்கு பேச விருப்பம் இல்ல, என்கிட்ட பேசாத சின்ன பொண்ணு. ஏக்கா, அவளுக்கு மாப்பிள்ளை தாங்க இங்கேயே கூட்டிட்டு போயிருக்கான். சரி, ஒண்ணு இல்லக்கா, பாவங்க சின்ன பொண்ணு. அதுக்கு இல்ல உமா, வேற விஷயம் இருக்கு, நீ அவள்கிட்ட பேசாத.
ஏக்க ஏன் பேச விடன்னு சொல்றிய? எனக்கு வேற யார் இருக்கா அவங்கள ரெண்டு பேரையும் தள்ளி?
உன் நடத்தை எனக்கு பிடிக்கவே இல்ல சின்ன பொண்ணு. அப்படி எப்படி நடந்தா? ஒழுங்கா தானே நடந்தா?
சாந்தியக்காளுக்கு மரம் கலந்துட்டு நினைக்கிறேன். சாந்தியக்கா கிறுக்கே தான் பிடிச்சிட்டோ.
ஆமாட்டி, எனக்கு தான் கிறுக்கு பிடிக்கணும். நீ உனக்கு ஏதோ முதல்ல பார்த்த மாப்பிள்ளைய வந்து உன் பின்னாடி ஃபாலோ பண்ண விட்டுருக்கியாமே.
வாயில வந்ததெல்லாம் பேசக்கூடாதுன்னு நாலு முடி.
என்னத்தக்கா உளறிய? ஆனா மொட்டைக்கு மாப்பிள்ளை உன் பின்னாடி ஃபாலோ பண்ணியானா? உனக்கு தெரியாமல ஃபாலோ பண்ணியா? நான் இப்ப கூட உன் பின்னாடி தான் நின்னா தெரியுமா? நான் வந்ததை பார்த்து ஓடியான்.
எங்க நிக்கான்?
இதுல வர சொல்லிருப்பா பேசுறதுக்கு.
எக்க வாயில வந்ததை பேசாதுங்க. நான் எப்பவுமே யார் ராமனுக்கு சீதா தான். சேரையா இருக்கு. எந்த நாய் இல்லாம என் பின்னாடி வருவேன்னா நான் என்ன செய்ய முடியும்?
அப்ப உனக்கு தெரியாம இவ்வளவு நேரம் இப்ப உன் பின்னாடி நின்னானா? ஏன் 4 மணி என்ன நடந்து? ரெண்டு மொட்டையிலையும் பார்க்க போனியா? அங்க என்ன சொன்னாவ? அவையில இதத்தான் சொன்னாவ, என் புருஷன் சின்ன பொண்ணு பின்னாடி சுத்தியான், நீங்க பார்த்தா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கன்னு சொன்னாவ. ஃபோன் பண்ணட்டா?
அட சொட்ட மண்டையா, என் பின்னாடியா நீ ஃபாலோ பண்ணிட்டு தெரியா? டேய் இப்ப வாடா. எக்கன்னா சத்தியமா எனக்கு தெரியாதுக்க, சத்தியமா எனக்கு தெரியாது. எத்தனை சத்தியனாலும் அடிக்க எனக்கு தெரியவே செய்யாதுக்க.
நான் உன்னை நம்பியேன் சின்ன பொண்ணு, நானும் நம்பியேன் இப்போ. அப்ப இது அந்த மொட்டையை மாறான், மொட்டைக்கு ஒரு வழி காட்டணுமே.
பிளானை போட்டுருவோமா?
போட்டுருவோம் சின்ன பொண்ணு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் நம்மகிட்ட தம்மடை முட்டை மிட்டாய் எல்லாம் ஆர்டர் போட்டு பிரௌனி எல்லாம் ஆர்டர் போட்டு சாப்பிட்டுட்டு வேற லெவல்ல டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்கிட்ட சொல்லியிருந்தீங்க. THANK you செல்லக்குட்டீஸ், ரொம்ப thanks. எல்லாருமே கால் பண்ணியே சொன்னீங்க. நீங்க இவ்வளவு ரெஸ்பான்ஸ் கொடுப்பீங்க நான் எதிர்பார்க்கல. என்ன உங்களுக்கு ஆர்டர் வேணும்னா மெசேஜ் பண்ணுங்க. ஈரோட்டு சத்தியமங்கலத்துல இருந்து பிரியதர்ஷினின்னு ஒரு சிஸ்டர், அப்புறம் ஆன்சின்னு ஒரு சிஸ்டர்லாம் ஆர்டர் போட்டு சாப்பிட்டுட்டு ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப thanks sister. Okay செல்லக்குட்டீஸ், நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோ உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.